நமசிவாய் வாழ்க அதன் தாழ் வாழ்க இமை இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குங்க இருபத்தேழு நட்சத்திரங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நம்மளோட பஞ்சாங்கங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க அதுல நம்ம பிறந்த திதி கரணம் யோகம் இந்த அதுல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரமும் வருதுங்க அப்ப நட்சத்திரத்தோட தாக்கம் நம்ம உடம்புல அதிக விதமான நல்லதுகளையும் வந்து பாதிப்புகளையும் தரக்கூடிய ஒரு அம்சத்துல இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க அந்த நட்சத்திரம் தான் என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம் இந்த பிறந்த நட்சத்திரத்தோட அடிப்படையில தான் நம்மளோட வாழ்க்கை முறைகள் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க அப்ப இப்ப நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் வரிசையா ஒவ்வொரு நட்சத்திரமா அதற்கான பலன்கள் என்ன அதுக்கான ரெமெடிஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வரிசையாக பார்ப்போம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போங்க திருவாதிரை நட்சத்திரம் வந்து ஆறாவது நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திர வரிசையில் ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரங்க திருவாதிரை சுவாதி சதயம் இந்த மூன்று நட்சத்திரமும் ராகுவோட நட்சத்திரம் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் மிதுன ராசியில் இருக்குங்க மிதுன ராசியோட அதிபதி புதன் பகவானுங்க அப்போ ராசி அதிபதியான புதனோட குணமும் நட்சத்திர அதிபதியான ராகுவோட குணமும் சேர்ந்த மாதிரியானதா குணநலன்கள் இவங்களுக்கு இருக்குங்க இது வந்து சிவபெருமான் பிறந்த நட்சத்திரங்க சிவபெருமான் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடக்கக்கூடியவங்களா இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க பார்க்கும்போது இவங்களை பார்த்தா அப்படியே ஹார்டாக ரஃப்பாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் பலாப்பழம் எப்படி இருக்குங்க அப்படியே நல்லா மேலே முள் முள்ளாக முள்முல்லாக இருக்கும் ஆனால் அதோடய பலாச்சோளம் எப்படி இருக்குங்க ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்ல அந்த மாதிரி தான் இந்த திருவாதிர நட்சத்திரக்காரங்க பார்க்குறதுக்கு கரண்டு முரடாக தெரிஞ்சாலும் இவங்கக்கிட்ட அவ்வளோ ஒரு இனிமையான குணம் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்குங்க த இவங்கள நம்பி நம்ம போய்ட்டோம் அப்படின்னா தன்னோட உயிரை கொடுத்தாவது அந்த வேலையை செஞ்சு நமக்கு கொடுப்பாங்கங்க முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அடுத்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க ஆனால் தனக்கா அடுத்தவங்களுக்கா அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல தனக்கு தனக்கு தான் தானமும் தர்மமும் அப்படிங்கிற விஷயத்தில் திருவாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க நல்ல அறிவு இவங்களுக்கு ரொம்ப அதிகம்ங்க எடுத்த காரியத்தை எடுத்த மாதிரி முடிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க அதே மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி ஒரு விஷயத்த சொன்னால் அப்படி கற்பூரம் மாதிரி டக்குன்னு புரிஞ்சுக்கக்கூடியவங்க இந்த திருவாத நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க அதுவும் இவங்க ஜாதத்தில் ராகு நல்ல வலுவான இடத்துல இருந்துட்டாங்கன்னா இவங்களோட அறிவாற்றல் பிரம்மாண்டமாக இருக்குங்க நிறைய ஐக்கிய லெவல் அதிகமாக இருக்கிறவங்களாம் பாருங்க இந்த திருவாதிர நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க ஏன் அப்படின்னா அறிவுக்குன்னு உண்டான தெய்வம் புதன் ப்ளஸ் புதனோட வீட்டில் இந்த ராகு பிரம்மாண்டம் எதா இருந்தாலும் பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய அந்த ராகுவோட நட்சத்திரமாக இது இருக்கிறனால இவங்க ஐக்கிய லெவல் பாருங்க ஜாதகத்துல புதனும் ராகுவும் வலுவா இருந்துச்சுன்னா இவங்களை அடிச்சுக்க புத்திசாலித்தனத்துல யாராலையுமே முடியாதுங்க உறவினர்கள் கிட்ட நண்பர்கள்கிட்ட நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய தன்மை எல்லாருமே சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்புகளை எடுத்துக்கிற மாதிரியான சூழல் நிறைய திருவாதிர நட்சத்திரக்காரங்களுக்கு வரும் பொறுப்பு கடமை அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு நிறைய வருங்க திருவாதிர நட்சத்திரக்காரங்க நிறைய வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் அப்படின்னு போய் செட்டில் ஆகக்கூடியவங்களா இருப்பாங்க ஒரே சமயத்தில் நிறைய வேலையை செய்வாங்க இல்லைங்க மல்டி டாஸ்கிங் அப்படின்னா அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருவாதிர தான் என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் அதை வந்து வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஒரு லேட் மேரேஜ் மாதிரியான அமைப்பு பெண்கள் பார்த்தோம்னா இவங்க ரொம்ப அமைதியானவங்களாக இருப்பாங்க இனிமையானவங்களா இருப்பாங்க நிறைய செலவு பண்ணணும் அதாவது தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க நல்ல புத்திசாலி அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய குணம் இவங்களுக்கு ரொம்பவே இருக்குங்க ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணைக்கிட்டேயும் குடும்பத்தார்கிட்டையும் இருந்து முழுமையான அன்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்களுக்கிட்ட பெண்களுக்கு வந்து கிடைக்காது ஏன் அப்படின்னா திருவாதிர நட்சத்திரம் டிஎம்ஏ அஸ்ட்ராலஜி படி சுக்கிரனோட கர்மபதி கொண்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க சுக்கரனோட கர்மபதி ஒருத்தவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இவங்க காட்டுற அன்பு எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்ப கிடைக்காதுங்க யார் இந்த திரு சுக்கரனோட கர்மால வந்து பிறந்தா பிறப்பாங்க அப்படின்னா போன ஜென்மத்துல யார் அடுத்தவங்களோட அன்பை மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டாங்களோ அடுத்தவங்களோட அன்பை வந்து இவங்க பயன்படுத்திக்கிட்டாங்களோ அவங்க தான் இந்த ஜென்மத்தில் இந்த சுக்ரன் கர்மாவில் வந்து பறப்பாங்க அதனால் இந்த ஜென்மத்தில் இவங்க அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களோட அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு குழந்தைத்தனம் இவங்கக்கிட்ட இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயத்தில் தவிர்த்துக்கோங்க ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு எல்லாம் மூல காரணம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுத்தவங்ககிட்ட அன்பு பாசத்தை எதிர்பார்க்குறது தான் இதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் ஒதுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க இந்த திருவாதிர நட்சத்திரக்காரங்க வந்து லைட் கலர் ட்ரெஸ் அதிகம் சும்மா அதுவும் குறிப்பாக ஒயிட் கலர் ட்ரெஸ் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க நீங்களும் நீட்டாக இருங்க உங்களை சுற்றி நீட்டாக வச்சுக்கணும் ரொம்பவே நல்லது நான் பார்த்த வரைக்கும் நிறைய திருவோதர நட்சத்திரக்காரங்க இப்படி தான் இருப்பாங்க நீட்டாக இருப்பாங்க நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்குவாங்க அதாவது ஆடம்பரம் அப்படின்னு இல்லைனா கூட பார்க்கவே ஒரு கண்ணியமான ஒரு தோற்றத்தோடு இவங்க இருப்பாங்க இது இவங்கள தொழில் வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய பேர் இண்டஸ்ட்ரியல் தொழில்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க புக்ஸ் வியாபாரம் புக்ஸ் கடை எழுத்தா எழுத்து துறையில் இருக்கிறவங்க கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கிறவங்க மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க நிறைய அந்த திருவாதிரா நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க குறிப்பாக ஆன்மீக துறையில் இருக்கிறவங்களும் அதிகம் இந்த திருவாதிரையில் பொறுத்த வரைக்கும் திருவாதிரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்பை சிவனோட கண்ணீர் துளி தான் திருவாதிரைன்னு சொல்லுவாங்க அதனால் உங்கள் மனசு வந்து அப்படியே பாரமாக இருக்கும்போது ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு அழுதுட்டிங்க அப்படின்னா உங்கள் பாரம் எல்லாம் குறைஞ்சி மனசு லேசாயிருங்க அடுத்த வேலை என்னவோ அதை பார்க்க நீங்கள் போயிடுவீங்க ஓகே இவ்வளோ சிறப்பான இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு முதல்ல வரக்கூடிய தசை அப்படின்னா திசைங்க இது வந்து பதினெட்டு வருஷம் திருவாதிரை நட்சத்திரத்தோட முதல் பகுதியில் நீங்கள் பறந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு பதினைந்து பதினாறு வருட காலங்கள் ராகதசை வரும் இதே நான்காம் பாதத்தில் பிறந்திருந்திங்கன்னா ஒரு மூணு வருஷம் மூன்று வருஷம் இந்த மாதிரி தாங்க வரும் அதுக்கப்புறம் வரக்கூடிய தசை குரு தசை பதினாறு வருடங்கள் இது ஒரு நல்ல திசைங்க அடுத்து சனி தசை பத்தொம்பது வருட காலங்கள் அடுத்து புதன் திசை பதினேழு வருட காலங்கள் இந்த பதினேழு வருட காலங்கள் இவங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சிருந்தாலும் புதன் தசை புதன் பகவான் ஜாதகத்தில் வலுவாக இருந்தார் அப்படின்னா இந்த புதன் திசை உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் இருக்குங்க அடுத்து கேது திசை ஒரு ஏழு வருஷங்க இந்த மாதிரி உங்களோட திசா புத்திகள் உங்களுக்கு வருது அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கான மரம் என்ன விலங்கு என்ன அப்படின்லாம் பார்ப்போங்க உங்களுக்கான தெய்வம் யார் அப்படின்னா ருத்ரனுங்க சிவனோட இன்னொரு அம்சம் தானேங்க ருத்ரன் அதனால் ருத்ர வழிபாடை நீங்கள் பண்ண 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 ருத்ரகாயத்ரி கேளுங்க உங்களுக்கு எல்லா விதமான நல்லதும் நடக்குங்க உங்களுக்கான மரம் அப்படின்னா செங்காலி மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கருங்காலி மாதிரி இது செங்காலி இல்லை செங்கருங்காலின்னு சொல்லுவாங்க இந்த மரத்திலான பொருட்களை அடிக்கடி பயன்படுத்திக்கலாம் வாய்ப்பு கெடுத்தா அந்த மரத்தை வந்து வளர்த்துறது ரொம்ப நல்லதுங்க அடுத்து உங்களுக்கான பூ அப்படின்னா மந்தாரை பூ வில்வ பூ விலமத்தில் பூ இருக்கும் பாத்தீங்களா அந்த வில்வப்பூ அதுக்கப்புறம் பூ வந்து வாய்ப்பு கிடைச்சா இது வந்து நீங்க வளர்த்துறது நல்லது இல்ல கோவில்களுக்கு போகும்போது மந்தாரை பூவோ இல்ல வில்வப்பூவோ இறைவனுக்கு சாத்தி வழிபாடு பண்றது நல்லதுங்க உங்களுக்கான உணவு அப்படின்னா கூழ் களி இல்லைன்னா பொறிங்க இது வந்து திருவாதிரை நட்சத்திரம் வரனால கேழ்வரகு களியவோ கூழவோ பொரியவோ தானம் பண்றது ரொம்பவே நல்லது உங்களுக்கான பறவை அன்றில் பறவை அன்றில் பறவையை அடிக்கடி பாக்குறது உங்களுக்கு நல்லதுங்க உங்களுக்கான விலங்குன்னு பார்த்தா நாய் குறிப்பா குறிப்பாக ஆண் நாய் ஆண் நாய்கள் வளர்த்த விருப்பம் இருக்கிறவங்க வளர்த்தலாம் இல்லைன்னா வந்து தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவுகளை வந்து நீங்கள் டொனேட் பண்ணுறது ரொம்பவே நல்லது உங்களுக்கான பழம் அப்படின்னா வாழைப்பழங்க வாழைப்பழம் அடிக்கடி அடிக்கடி நீங்கள் வந்து டொனேட் பண்ண பண்ண அதுவும் குறிப்பாக உங்களோட திருவாத நட்சத்திரனால தானம் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ அபய வரதீஸ்வரர் அதிராமப்பட்டினம்னு இருக்கக்கூடிய ஸ்ரீ அபய வரதீஸ்வரர் கோவில் அது மட்டும் இல்லாம திருவாரூர் பக்கத்துல செங்காலிபுரம்னு ஒரு ஊர் இருக்குங்க அங்க இருக்க ஸ்ரீ சோழீஸ்வரர் கோவில் இந்த ரெண்டு கோவிலுமே உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்கள்ங்க இந்த வருடம் ஒரு முறையோ இல்லை வாழ்நாளில் ஒரு தடவையோ போயிட்டு வரது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குங்க இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கடலூர்ல இருக்கக்கூடிய ஐயனார் கோவில் அம்பர் மகாலயம் கோவில்னு ஒரு கோவில் இருக்குங்க இந்த கோவில் ரெண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோவில் உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா கிரீன் கலரு லெட் கலர்னு சொல்லுவாங்க அந்த லெட் கலர் இந்த ரெண்டு கலருமே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய விஷயங்க உங்களுக்கான சித்தர் சித்தர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கான சித்திரை அப்படின்னா திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய இடைக்காடார் அப்படிங்கற சித்தரோட வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க இந்த நட்சத்திரத்தை நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னா உங்களுக்கு வேதையாக இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரத்தை முக்கியமான சுபகாரியங்களுக்கு எந்த விஷயங்கள்ல போறதும் தவிர்த்துக்கோங்க அதே மாதிரி உங்களுக்கான வைணாசி நட்சத்திரம் அப்படின்னா ரேவதி நட்சத்திரங்க ரேவதி நட்சத்திர நாளில் முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்கிறது ப்ளஸ் ரேவதி நட்சத்திரக்காரங்களை வந்து கொஞ்சம் வழங்கி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அதிகமாக குழந்தைகள் இருக்கிற மாதிரியான அடிக்கடி பார்த்துக்கிறது அடிக்கடி கரும்பு சாப்பிடுறது கரும்பு தானம் பண்றது முருங்கை மரம் வந்து முடிஞ்சால் வளர்த்துறது சந்தனம் வந்து நெத்தியில கொஞ்சமாவது வச்சுக்கிறது நீங்கள் வீட்டில் வந்து விளக்கு வைக்கிறது நீங்களா இருந்தீங்கனாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பல வந்து வருங்க நம்ம இந்த நட்சத்திரத்துக்கான பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா பார்த்தோங்க இருந்தாலும் நட்சத்திர வீடியோஸை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம பிறப்புல வந்து பார்த்தீங்கன்னா விதி மதி கதி அப்படின்னு மூணு விஷயங்க இதுதான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்ப இந்த விதி மதி கதியை பத்தி சொல்லக்கூடியது என்னன்னா நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரம் நம்ம லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நம்ம லக்னாதிபதியும் நிற்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்ம தலை விதியை தீர்மானிக்கக்கூடியது அப்ப நீங்கள் உத்திரக்காதி நட்சத்திரத்தை பிறந்திருந்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும் அடுத்து உங்கள் லக்னம் பரணியில் நின்றுச்சுன்னா பரணி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும் அடுத்து உங்கள் லக்னாதிபதி வந்து ஒரு ஆயிலியம் நட்சத்திரத்தை நின்னாருனா இந்த ஆயில நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வந்து உங்கள் ஜாதகம் ஓரளவுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான அதிபதிகளும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க ஆட்சியாக இருக்காங்களா உச்சமாக இருக்காங்களா நீசமாக இருக்காங்க இருக்காங்களா இல்ல புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்துல நிக்கிறாங்களா இந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களோட வாழ்க்கையை பத்தி நம்ம ஈஸியா டிசைட் பண்ணிடலாங்க உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது ப்ரொடக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க தெளிவா பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ஒரு ப்ரொடிக்ஷன்ஸை சொல்றேங்க நன்றி வணக்கம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க